ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் முதல் மாதமான january மாத பலன்களை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த வருடம் பிறக்கும் பொழுது கன்னிகா லக்னம் மகர ராசியில் பிறக்கின்றார். லக்னத்தையும் ராசியும் ஒன்பதிலே இருக்கக்கூடிய குரு பகவான் பார்க்கின்றார். இது வருடத்து வருட பலனுக்குத்தான் இருந்தாலும் முதல் மாதமான january மாதத்திற்கும் இது பொருந்தும் என்பதால் இந்த விளக்கத்தை தருகின்றோம். ஒன்பதில் இருக்கக்கூடிய குரு பகவான் லக்னத்தையும் ராசியும் பார்க்கின்றார். ஆறிலே சனியும் ஏழிலே ராகு கேதும் ரெண்டு ஒன்பது கூடிய சுக்கிரனும் லக்னாதிபதி மூன்றிலே இருக்கின்றார். ஆக ஒன்பதில் இருக்கக்கூடிய குரு பகவான் லக்னநாதனையும் புதனையும் ராசியையும் பார்ப்பது மிக மிக விசேஷம். ராகு கேது ஒன்றிலும் ஏழிலும் இருக்கின்றார். பதினொன்னிலே செவ்வாய் நீசபங்கமாக இருக்கின்றார். இந்த வகையில்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டே பிறக்கிறது. ஆனால் முதல் மாதமான ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டினுடைய பலனை நாம் ஏற்கனவே பார்த்து விட்டோம் என்பதால் january மாதத்தினுடைய முதல் மாதத்தினுடைய பலன்கள் இந்த கிரக சஞ்சாரத்தில் தான் பிறக்கிறது. இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இந்த மாதம் இருப்பதை இருக்கப் போகிறது என்பதை நாம் பார்ப்போம். மிதுன ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் முதல் மாதமான january மாத பொது பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் ஆரம்பத்திலே நான்காம் தேதி வரை ஆறிலே இருக்கின்றார். நான்காம் தேதிக்கு பிறகு அவர் ஏழிலிருந்து நேரடியாக உங்களுடைய ராசியை பார்க்கின்றார். பிறகு அவர் இருபத்தி நான்காம் தேதி அன்று எட்டிலே மறைகின்றார். எட்டிலே மறைந்தாலும் குரு பகவானுடைய பன்னெண்டில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வையை வாங்குகின்றார். பதினாலாம் தேதி அன்று மூணு கூடிய சூரியன் ஏழிலிருந்து எட்டுக்கு மறைகின்றார். அவருக்கும் ராசிநாதன் தொடர்பு ஏற்படுகிறது. குரு பகவானுடைய பார்வையும் கிடைக்கின்றது. உங்களுடைய ராசிக்கு ஆறு பதினொன்று கூடிய செவ்வாய் ரெண்டிலே நீசமடைந்து நீசபங்கமாக இரு இருக்கின்றார். அவர் இருபத்தோராம் தேதி உங்களுடைய ராசிக்கே வகரமாக இரு வருகின்றார். ஒன்பதில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இருபத்தெட்டாம் தேதிக்கு பிறகு பத்திலே உச்சமடைகின்றார். இதுதான் இந்த january மாதத்தினுடைய மிதுன ராசிக்குண்டான கிரகங்களுடைய சஞ்சாரமும் மேலே சொன்ன மாற்றங்களாகும். இந்த வகையிலே உங்களுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த january மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சினுடைய முதல் மாதமான january மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்களாம் ஏற்பட போகிறது என்பதை பார்க்க இருக்கின்றோம். இப்பொழுது இந்த january மாத பலன்கள் மிதுன ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது என்பதை பார்க்கலாம். உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்திற்கு எந்த விதமான தங்கு தடையும் இருக்காது. முழு அளவில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களுடைய புத்திசாலித்தனத்தாலும் கடின கடினமான உழைப்பாலும் பலவிதமான நன்மைகள் இந்த மாதம் காத்திருக்கிறது. குறிப்பாக எதிர்பாராத மிகப்பெரிய அளவிலே தனப்பிராப்தி வரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நிச்சயமாக பணம் பல வகையில் வரக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதால் மிதுன ராசிக்காரர்கள் அதிகமாக பணம் வருகின்ற காரணத்தால் தேவையற்ற வீண் விரைய செலவுகள் செய்யக்கூடாது. வீண் விரைய செலவுகளும் உங்களை துரத்தி கொண்டே இருக்கும். அதற்கு அடிப்படை காரணம் பன்னெண்டிலே குரு பகவான் இருப்பதினால் சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்து சாதகமான தசாபுத்தி நடந்தால் எல்லாமே சுப விரயங்களாக ஆகிவிடும். இல்லை என்றால் தேவையற்ற வீண் விரய செலவுகள் ஆகும் என்பது நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். அதனால் பணம் வந்தால் கடன்கள் இருப்பவர்கள் முற்றிலுமாக அந்த கடன்களை அடைத்து விடுங்கள். மற்றபடியே பணம் வருபவர்கள் சுப முதலீடுகள் உங்களுடைய தேவைகளுக்கும் உங்களுடைய நல விரும்பிகளை கொண்டு எதில் பணத்தை முதலீடு செய்தால் அது பாதுகாப்பாகவும் வளர்ச்சியாகவும் இருக்கும் என்பதை தெரிந்து கொண்டு அப்படிப்பட்ட வழிகளில் நிச்சயமாக நீங்கள் செல்லலாம். சாதகமான தசாபுத்தி நடந்து பணம் பல வகையில் வருபவர்களுக்கு கடன் இருப்பவர்கள் கடன்கள் நீங்கள் கட்டாயம் அடைத்து விடலாம். அதற்கு சாதகமான கிரக பலன்தான் இந்த january மாதம் உங்களுக்கு வா வருட ஆரம்பத்திலே அமைந்திருக்கிறது. சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். திருமணமாகாது இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் அற்புதமான முறையிலே திருமணமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். குரு பகவான் பன்னெண்டிலே இருந்தாலும் அவருடைய பார்வையின் மூலமாகவும் சுக்கிரன் உச்சமாக போய் ஆரம்பத்திலே சுக்கிரன் மிகவும் சாதகமான ஒன்பதிலே இருக்கின்றார். அவர் மாத இறுதியில் மிக பெரிய அளவிலே உச்சமடைந்து இருப்பதும் மிக மிக சாதகமாக அமைப்பு. திருமணமாகாது இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் கடந்த காலத்தில் தங்கு தடைப்பட்டு நின்று போனவர்களுக்கும் ஆணாக இருந்தால் பெண்ணும் பெண்ணாக இருந்தால் ஆணும் சரியான அமையாதவர்களுக்கும் இந்த மாதம் உங்களுடைய முயற்சிக்கு முயற்சிகள் திருவினையாக்கும். அதையும் நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்களுடைய பிள்ளைகளுடைய வகையில் அவருடைய வயதிற்கேற்ற வளர்ச்சிகள் பெரிய அளவில் காத்திருக்கிறது. அவருடைய இளையவர்களாக இருந்தால் படிப்பில் மிக சிறந்த அளவில் படிப்பார்கள், சாதனை படைப்பார்கள். வாலிப வயதிலாக இருந்தால் திருமணம், குழந்தை பாக்கியம், படிப்புக்காகவும் வேலைக்காகவும் வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய அமைப்புகள் பலருக்கு உண்டாகும். தாராளமாக நீங்கள் அனுப்பி வைக்கலாம். அதே வேளையில் பிள்ளைகள் வகையில் உங்களுக்கு சுப விரயங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது. அதற்கு இரண்டு காரணம், ஒருவர் குரு, ஒருவர் சுக்கிரன் ஆக ஆக இருக்கின்றார். சுப விரயத்திற்காக நீங்கள் தாராளமாக நீங்கள் கடன்கள் வாங்கலாம். அந்த கடன் உங்களுக்கு சுப கடன்களாக அமையும் என்பதும் தெளிவு. பிள்ளைகள் வகையில் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் யோகமும் காத்திருக்கிறது. பலருக்கு இந்த மாதம் குழந்தை பாக்கியம் பிறக்கும் என்று ஏற்கனவே சொன்னோம். நிச்சயமாக குழந்தை பாக்கியம் ஆவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. மாத பிற்பகுதியில் சுக்கிரன் உச்சமடைவதால் உங்கள் ஆசைகளும் கனவுகளும் திட்டங்களும் மிகப்பெரிய அளவிலே நிறைவேறும். பிள்ளைகள் வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் அமையும். நீங்கள் சந்தோஷமாக அமைப்பு அனுப்பி வைக்கலாம். அவர்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் நிச்சயமாக பெரிய சாதனை ப படைப்பார்கள். ஆனால் இருபத்தோராம் தேதிக்கு பிறகு ஆறு பதினொன்று கூடிய செவ்வாய் ரெண்டிலே நீசம் தெளிந்து உங்களுடைய ராசிக்கு வக்கரமாக வருவதனால் நீங்கள் எதிலும் விழிப்பாக இருக்க வேண்டும். குறிப்பாக உடல் நலத்திலும் பண விஷயத்திலும் கட்டாயம் இருக்க வேண்டும். ஆறுக்குடையவர் உங்களுடைய ராசியில் இருப்பதனால் உடல் நலம் ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்படும் என்பதை கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக ஏற்கனவே ஐம்பது வயதுக்குள்ள மேல் உள்ளவர்கள் பலவிதமான இந்த காலத்தில் உள்ளக்கூடிய பிபி, சுகர் போன்றவர்கள் இருப்பவர்கள் உடல் நலத்தில் கட்டாயம் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். வேலை வேலைக்கு மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். நடைப்பயிற்சி கட்டாயம் செய்ய வேண்டும். இல்லை என்றால் உடல் நலம் பாதிக்கப்படும். காரணம், ஆறுக்குடையவர் ராசியில் இருக்கக்கூடிய பலன்கள் அதுதான். அதே வேளையில் ஆறுக்குடையவர்கள் கூட இருப்பதினால் மிகப்பெரிய சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்து மிகப்பெரிய வளர்ச்சி நோக்கி உங்களுடைய பயணங்கள், வாழ்க்கை பயணங்கள் சென்றால் கூட இருப்பவரே குழி பறிப்பார்கள். யாரையும் எதையும் நீங்கள் முழுமையாக நம்பிவிடக்கூடாது. நண்பன் யார், பகைவன் யார் என்று தெரியாது. நாம் சகல விதத்திலும் நாங்கள் நாம் எச்சரிக்கையாக இருக்கலாம். ஆனால் நண்பர்கள் போர்விலும் உறவினர்கள் போர்விலும் எதிரிகளாகவும் நயவஞ்சகர்களாகவும் இருப்பவர்களை கண்டுபிடிப்பது என்பது மிக மிக கஷ்டம். அதனால் எதிலும் நீங்கள் யாரையும் முழுமையாக நம்பிவிடாமல் எந்த ரகசியத்தையும் உங்களுடைய சொந்த விஷயமாக இருந்தாலும் சரி, தொழில் வியாபார சம்பந்தமாக இருந்தாலும் சரி, அதில் லாப கணக்குகளும் நஷ்ட கணக்குகளையும் யாருக்கும் நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்பதில் கட்டாயம் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆறு குடைவர் ராசியில் இருக்கக்கூடிய பலன்கள் அதுதான் என்பதையும் கவனத்தில் நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். மற்றபடியாக தந்தையின் மூலமாகவும் தந்தை உறவு உறவுகள் மூலமாகவும் மிக பெரிய அளவிலே லாபங்களும் அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் லாபங்கள் இருக்கிறது. ஒரு சிலருக்கு முறையாக பிரிக்கப்படாத சொத்து சுகங்கள் தந்தையின் மூலமாக வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதற்கு காரணம் குருவினுடைய பார்வை சூரிய பகவானுக்கு கிடைப்பதினாலும் சனியும் சாதகமாக இருப்பதினால் தந்தை வீட்டிற்கு ஒன்பதாம் வீட்டிற்கு பன்னெண்டிலே சூரியன் புதன் இருப்பதினால் குரு பார்வை வாங்குவதனால் உங்களுக்கு முறையான சொத்து சுகம் சொத்து பாகங்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகளும் உள்ளது. பலருக்கு புதிய சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உள்ளது. குறிப்பாக கணவன் வகையிலோ மனைவி வகையிலோ ஒரு சில அதிர்ஷ்டங்களும் உங்களை தழுவிக்கொள்வதற்கும் கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது என்பதும் தெளிவாகின்றது. ஆக மிதுன ராசிக்கு மாத ஆரம்பத்தை காட்டிலும் மாத பிற்பகுதியில் மிகப்பெரிய யோகமும் குறிப்பாக எதிர்பாராத தனப்பிராப்தியும் லட்சுமி கடாட்சியும் ஏதோ ஒரு வகையில் உங்களை தழுவிக்கொள்ளும். பிள்ளைகள் வகையில் சந்தோஷப்படக்கூடிய பலவிதமான நல்ல காரியங்கள் கட்டாயம் நடக்கும். அதற்கு உண்டான அறிகுறிகள் பூரணமாக உங்களுக்கு மாத பிற்பகுதியிலே தெரியும். எவ்வளவுதான் கடன்கள் இருந்தாலும் அந்த கடனை அடைவதற்கு புதிய வருமானங்கள் கட்டாயம் வரும். சொந்த ஜாதகத்தில் சாதகமான தசாபுத்தி இருந்தால் இந்த கோச்சார பலன் எதிர்பாராத மிக பெரிய அளவிலே தனப்பிராப்தி கட்டாயம் வரும். அதை பயன்படுத்தி கொண்டு மிகப்பெரிய அளவிலே உங்களுடைய வாழ்க்கையை வெற்றி பயணங்களாக நீங்கள் ஆக்கிக்கொள்ளலாம். மாத பிற்பகுதியில் மட்டும் உடல் நலத்திலும் மற்றவர்கள் விஷயத்திலும் நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை மீண்டும் ஒரு முறை கட்டாயம் சொல்லிக் கொள்கின்றோம். அதை நீங்கள் கடைபிடித்தால் எந்த சிக்கல்களும் நீங்கள் மாட்டிக்கொள்ள மாட்டீர்கள் என்பதும் நினைவில் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாடு: விடியற் காலையில் எழுந்து உங்கள் இல்லங்களிலோ அருகாமையில் உள்ள திருக்கோயிலோ மண்ணாலான மூன்று நெய் தீபங்கள் ஏற்றி வாருங்கள். திருப்பாவையோ அல்லது திருவெம்பாவையோ காலையிலும் காலையில் கட்டாயம் படியுங்கள். அதற்குண்டான பலன்கள் கட்டாயம் கைமேல் கிடைக்கும். முடிந்தவர்கள் உங்கள் இஷ்ட தெய்வம் திருக்கோயிலுக்கும் குலதெய்வம் கோயிலுக்கும் சென்று வரலாம். முதலில் சொன்னது போல திருப்பாவையோ அல்லது திருவெம்பாவையோ படித்தாலே போதுமானது. இந்த january மாதம் முழுமையாக வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த தெய்வ வழிபாட்டினை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.